உலகெலாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. வாழ்க வளமுடன். நேத்திக்கு உணர்வு உணர்ச்சி அதை பற்றியெல்லாம் தான் நான் பேசியிருந்தேன், கொஞ்சம் ஃபன் ஃபேக்டரோட. எப்படி அப்படின்னா, நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையில் என்னென்ன அமையுதோ அதை வச்சு நம்ம உணர்ச்சி வசப்படுறது தான் நம்மளுக்கு இயல்பாக இருக்குது. மனுஷனுக்கே உணர்ச்சியின் வசப்படட்டும், அதோட இஷ்டத்துக்கு நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். எப்பயாவது கான்ஷியஸாக இருக்கும்போது கொஞ்சம் அறிவோடு நம்ம செயல்படுவோம். இதை தாண்டி உணர்ச்சி அப்படின்றதுக்குள்ள மெய் அதுக்குள்ளே நுணுகி போய் உணர்வுக்குள்ளே போகிறது, உணர்வுக்குள்ளே ட்ராவல் பண்ணுறது. இப்படி ட்ராவல் பண்ணுறது வந்து அதுதான் நுண்மான் நுழை புலன் அறிவு அப்படின்றதுக்கு லீட் பண்ணும். அது அவ்வளோ நுணுகியது. ஏன்னா உயிருன்றதே, இதெல்லாம் கேட்குற எல்லாருக்குமே நல்லா தெரியும், உயிருன்றதே எவ்வளவு நுட்பமான நுணுகிய தன்மை வாய்ந்தது. அது பொருளே இல்லை, அது ஒரு பருப்பொருளே இல்லை. அதை வந்து பிடிக்கவே முடியாது. ம மகரிஷி சொல்வார், அதை எடுத்து மைக்ரோஸ்கோப்பில் வச்சு கூட கண்டுபிடிக்க முடியாது. ஏன் அப்படின்னா அது அந்த சூழ்ந்தழுத்து மாற்றலால் சுழண்டுட்டே தான் இருக்கும். அதை வந்து நீ மைக்ரோஸ்கோப்பில் இன்னும் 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 நுணுகி போய் பார்க்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி தானே பார்க்கணும். அதை எக்ஸ்பேண்ட் பண்ணால் அதோட தன்மையை மாறிடும், அது ஓடிடும், முதல்ல அங்கே இருக்கவே இருக்காது. அப்புறம் அப்படியே ரொம்ப பிடிச்சி எக்ஸ்பேண்ட் பண்ணாலும் அது வந்து அதோட தன்மை மாறிடும், வேற மாதிரி ஆகிடும், அலை தத்துவத்துக்குள்ளே வந்துடும். ம் இப்போ வந்து உணர்வு உணர்ச்சி. இப்போது எந்த ஸ்வீட்டு சாப்பிட்டாலும் சுவை ஒன்று தான், ஸ்வீட்டு தான். அது அதை வந்து பிரித்து சொல்லு, செக்ரிகேட் பண்ணி சொல்லுன்னு நம்மளை கேட்டோம்னா, ஜாங்கிரி எப்படி இருந்தது, ஜிலேபி எப்படி இருந்தது, லட்டு எப்படி இருந்ததுன்னு கேட்டால் ஓவராலாக எல்லாமே ஸ்வீட்டு தான். இதில் வெல்லம், சர்க்கரை, பனை வெல்லம், எனி திங் ஓவராலாக உட்பொருள் அதில் சுவை என்ன அப்படின்னு பார்த்தேன்னா இனிப்பு தான். இப்படி தான் நம்மளால் அதை பிரிக்க முடியும். பிரித்து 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 உள்ளே போனால் இனிப்பு தான். அதே மாதிரி தான் இப்போ யார் மேலேயாவது இல்லை எது மேலேயாவது சுச்சுவேஷன் மேலேயாவது எது மேலேயாவது நம்மளுக்கு கோபம் கடுப்பு இந்த மாதிரிலாம் வருதுன்னா அது கசப்பு தான். அது பெருகி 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 நீர் கடிக்கப்படும் போது இன்னும் சுருக்கி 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 உள்ளே பார்த்தீங்கன்னா அது ஒரு கசப்பு சுவை தான். ஸோ இந்த வாட்டர் எலிமெண்ட் வர வரைக்கும் நமக்கு இது இருக்கவே இருக்காது. ஏன்னா நம்ம வந்து வாட்டருக்குள்ளே வரும்போது தான் அந்த சுவை உணர்வு நம்மளுக்கு வருது. அதை அதுக்கப்புறம் நம்ம அதை பார்க்கலாம். இப்போ வந்து உணர்விலிருந்து உணர்ச்சியிலிருந்து உணர்வுக்குள்ளே நுழையணும், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போது எது கற்றுண்டாலும், எந்த வேதம் எது எது கற்றுனாலும் கடைசியில் என்ன முடிவாக அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா எல்லாத்தையும் மறக்கணும். ஏன் மறக்கணும்? அப்புறம் எதுக்கு தெரிஞ்சுக்கணும்? ஆதிசங்கரர் எல்லாமே இந்த தத்துவங்கள் எல்லாம் கடைசியில் எல்லாத்தையும் விட்டு தான் விடணும், எல்லாமே குப்பை தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்க கேட்குறேன். நான் பிறந்ததே பிறப்பே வந்து எனக்கு அதெல்லாம் கேட்குறது தான். குழந்தையிலேருந்தே உபன்யாசம் எல்லாம் போகிறது அந்த மாதிரி தான். ஸோ அதனால எனக்கு ஒரு பத்து வயசு வரும்போதே ராமாயண மகாபாரதம் கதையை தாண்டி ஒன்றை தேட ஆரம்பிச்சிட்டேன். யூஸ்வலாக வந்து இப்போ தானே இப்போ தானே ஒரு எனக்கு தெரிஞ்சு டூ தௌசண்ட் எயிட் வேலு எனக்கு என் வாழ்க்கையில் வேலுக்குடி கிருஷ்ணன் வந்த பிறகு தான் தத்துவார்த்தமாக அதெல்லாம் பார்க்குற மாதிரி ஆச்சு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆகிடுது எனக்கு. ராமாயணமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ராமாயணம் ஒரு சொல்லி நான் கேட்டிருக்கேன். நிறைய கேட்குறதெல்லாம் இல்லை, அப்படியே ஊறி போகிறது அதுக்குள்ளே, ம் உள்ளும் புறமும் ஊடுருவி மொத்தமாக அதுக்குள்ளேயே போகிறது, ட்ராவல் பண்ணுறது. ஏன் அப்படின்னா நான் குழந்தையிலேருந்தே கதையெல்லாம் கேட்டேன். ம் ஏன்னா எங்கள் அப்பா எங்கே கதா காலட்சேபம் ஆனாலும் அந்த கீரன், இன்னும் யார் திருச்சி கல்யாணராமன் நினைக்கிறேன், அவர் கீரன் தான் எனக்கு நான் ஞாபகம் கூட இருக்குது. ஒரு மூணு நாலு வயசுனா ஒரு ஷேடோவும் ஞாபகம் இருக்கும்ல, அதெல்லாம் கூட எனக்கு ஞாபகம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எங்கள் அப்பா வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு. சினிமா எப்படி நம்மளுக்கு காமிக்கிறாரோ கூட்டின்னு போவார், ஆசாசியாக கூட்டின்னு போவார். பழைய படம்லாம் வந்து வந்துட்டுன்னா பிளான் பண்ணி போவோம். புது படமெல்லாம் சான்ஸே இல்லை. பார்த்தீங்களா, ஃபன் ஃபேக்டருக்கு போயிட்டேன், அந்த ஃபன்னை சொல்கிறேன், சூப்பராக இருக்கும். எங்கள் அப்பா எப்படின்னா இதே தான், இந்த தன்மை தான், இந்த ஜெனட்டிக் ஃபேக்டர் தான் எனக்கு இப்போ வேலை செய்யுது. எங்கள் அப்பா வந்து எல்லா சினிமா சூப்பராக பார்ப்பார், எங்களை கூட்டின்னு போவார். ஹிந்தி படமெல்லாம் ரொம்ப நல்லா இருந்ததுன்னா எங்கள் அப்பா பார்த்துட்டு வந்து எங்களுக்கு கதையை சொல்லிட்டு எங்களை கூட்டின்னு போவார். எப்படி பாருங்க, அவ்வளோ ஒரு ரசிகன், அவ்வளோ ஒரு ரசிகன். அந்த மாதிரி கூட்டின்னு போவார். அதே மாதிரி தான் கதா காலட்சேபமாக அப்போல்லாம் ரேராக தான், இந்த மாதிரியெல்லாம் கிடையாது இல்லையா. கூட்டின்னு போயிடுவார். மூணு நாள் அஞ்சு நாள் பத்து நாள்லாம் யாருமே சொல்லி அப்போல்லாம் எனக்கு தெரியாது. மூணு நாள் அஞ்சு நாள் இத்தனைக்கும் நாங்கள்லாம் தூங்கிடுவோம். நான் கொஞ்சம் நல்ல ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் படிக்கிற பொண்ணே ஆயிட்டேன். எங்கள் அப்பா வந்து என் தம்பி பிறக்கும்போது ரெண்டாவது ஹார்ட் அட்டாக் வந்த ஆள். ஆனாலும் என்னை தூக்கின்னு வருவார். எங்கள் அம்மா தம்பியையும் எங்கள் அப்பா என்னையும் தூக்கிட்டு வீட்டுக்கு வரும்போது, ஏன்னா அது ஃபினிஷ் ஆகிறதுக்குள்ளே பத்து மணி ஒம்பது மணி ஆகிடும்னு நினைக்கிறேன், தூங்கிடுவோம் நாங்கள்லாம். தூக்கின்னு வருவார். அவ்வளோ ஒரு அருமையான மனுஷன். அந்த மாதிரி மனுஷன்லாம் எனக்கு தெரியல. அவர் அவர் அப்பா அவளுக்கு உயர்ந்தது. எனக்கு எங்கள் அப்பா மாதிரி யாருமே கிடையாது உலகத்தில். அந்த மாதிரி அப்படி கூட்டிகிட்டு வருவாங்க, எல்லாமே ரசிக்க வைப்பாங்க. அதே மாதிரி உள்தேடலுக்குள்ளேயும் நம்மளுக்கு உதவி இருக்காங்க. ஆனால் எங்கள் அப்பா வந்து இந்த முக்தி இதெல்லாம் வேணான்னுவாங்க எங்கள் அப்பா. நான் சொல்லுவேன், ஏன்பா இப்படி உட்காந்துருக்க, முக்தி அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜபம் தபம் உனக்கு நேரம் தானே நான் பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணுப்பா அப்படின்னா, அதுலெல்லாம் என்ன இருக்குது, பிறந்து பிறந்து எல்லாருக்கும் உதவணும் அப்படின்வார். அப்படி ஒரு குணம். சரி, அது எப்படியோ போட்டோம். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த உணர்ச்சி வசம் அப்படின்றது எங்களுடைய வசம் அப்படி இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு நெகிழ்வான நெகிழ்ந்து நெகிழ்ந்து போகிறது. நேற்று கூட ஆரம்பிச்சுட்டு ஆரம்பிச்சுட்டு பாதியில் பாதியில் விட்டுன்னு இருந்தேன் பார்த்தீங்களா. இன்றைக்கும் ஏதோ ஒன்று ஆரம்பித்து மறந்துட்டேன். நேற்றுக்கு சாப்பிட போகும்போது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். எங்கள் அப்பா அப்போ அப்போ ரொம்ப குட்டியாக இருக்கும்போதெல்லாம் எங்கள் அப்பா சாப்பிடும்போது அவங்க இருக்காங்கல்ல, அந்த பாட்டி ஜானகி பெரியம்மா நான் சொன்னேன்ல, அவங்கள அவரோட பெரியம்மா, அவங்கள நினைக்கலன்னு வச்சுக்கோ, ஏன் நான் என்ன மாதிரி ஒரு துரோகி கிடையாது உலகத்தில், அந்த மாதிரி சொல்லுவார். சாப்பிடும்போது அவங்கள நினைக்காம எனக்கு தொண்டையில் இறங்காது அப்படின்னு. ஸோ பாருங்களேன், இப்போ வந்து ஹீலர் பாஸ்கர் சொல்லும்போது ரிலேட் பண்ண முடிஞ்சது. ஏன்னா ஆல்ரெடி அந்த அந்த குவாலிட்டியோட அதை மதித்து அதுவாகவே ஆகி நான் வளர்ந்ததுனால எனக்கு ஹீலர் பாஸ்கர் தான் படக்குன்னு புரிஞ்சிடுது.
புரிஞ்சு என்னால் கிரகிக்க முடியுது. அதே மாதிரி தேவான்னு ஒருத்தர், அவர் வந்து இந்த யூடியூப்ல இருக்கிறவர் இல்லை, என்னுடைய கசினோட ஃப்ரெண்டு, அவர் மூலமாக தான் இந்த உணர்ச்சி உணர்வோட டிஃப்ரென்ஸ், அந்த மயில் என்ன சொல்றது இறகை விட ரொம்ப மெல்லியதான ஒரு வேரியேஷன் வந்து என்ன அப்படின்றது புரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அது அவர் தான் எனக்கு குரு. ஏன்னா அது வந்து அவர் சொன்னார், நீங்கள்லாம் உணர்ச்சியில் இருக்கீங்கம்மா, நான் உணர்வில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி, அது அஃபெக்ட் ஆகாது அப்படின்ற மாதிரி உலகத்தில் நடக்கிறதெல்லாம் அது மூலமாக தான் நான் அதை புரிஞ்சுனேன். அதான் சொல்கிறேனே, இறை அருள் வந்து நம்மளுக்கு யார் மூலமாவது அறிவை கொடுத்துட்டே இருக்கும். நம்ம வந்து கான்ஷியஸாக இருக்கிறது மட்டும்தான் நம்ம பொறுப்பு. ம் கான்ஷியஸாக இருக்கணும். சாப்பிடும்போதுன்னு சொல்லிட்டு நான் விட்டேன் பார்த்தீங்களா, ஏன் என்ன அப்படின்னா இதுதான், சாப்பிடும்போது நல்லதெல்லாம் நினைக்கணும், நன்றி சொல்லணும் எல்லாருக்குமே. இப்போ வந்து ஒரு ஃபார்மேட்டாக எழுதி வச்சு நீங்கள் நன்றி சொல்லுங்கள், அதுக்கப்புறமா அந்த உணர்ச்சி அந்த வார்த்தைகள்லாம் உணர்வாக நம்மளுக்கு மாறும். அப்போ அது ஒரு பெரிய பலனை தரும். இது மாதிரியே நான் சொல்லிட்டு நான் ஒன்றும் சொல்லலைன்னா இது பெரிய விஷயம், அதை நான் இப்போவே சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது அவ்வளோ தூரம் அதோட தாத்பரியம் புரியுமா உங்களுக்கு அப்படின்னா தெரியல. ஏன்னா நான் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாமே சொல்லியிருக்கேன் இது வரைக்கும். ஆனால் அவங்கெல்லாம் ஒரு ஒரு இன்ச்சு கூட மாறாமல் அப்படியே தான் இருக்கிறாங்க. அவங்க மாறணுன்ட்டு அவசியம் இல்லை. பட் நம்ம சொல்கிறோம் இல்லையா, மெய்ப்பொருள் இருக்குது, வந்த இடத்தையும் நம்ம போய் பார்க்கலாம் அப்படிலாம் ஓகே ஓகே அப்படின்னு சொல்கிறவங்க கூட அதெல்லாம் ஒன்றும் பெருசாக பண்ணுற மாதிரி தெரியல. ஏன்னா அவங்களுக்கு லைஃபே வேறு மாதிரி போகுது. பண்ணுறதுன்னு ஒன்றும் இல்லை, விட மாட்டேன்றாங்கன்ற, எதையுமே விட மாட்டேன்றாங்க. அந்த கதையை தாண்டி தத்துவத்துக்கு போகிறது, தத்துவத்திலிருந்து புரிஞ்சுன்னு உள்ள ட்ராவல் பண்ணுறது, எல்லா தெய்வமே தத்துவார்த்தமாக புரிஞ்சிக்கிறது. அந்த ட்ராவல் பண்ணாதான் அருட்பெருஞ்சோதின்ற நிலை என்னன்னு அது புரியும். நீ பார்த்துட்டியான்னா நான் பார்க்கல, ஆனால் கொஞ்சோண்டு டேஸ்ட் பண்ணியிருக்கேன், அது வந்து அந்த கருணைன்னு நான் கம்ப்ளீட்டாக நினைக்கிறேன். அதை சொன்னோம்னா யாருமே அது இல்லைன்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது, அப்படியான்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால அவரவர் வந்து தான் அடையணும், அது அவரவருக்கு தான் அது புரியும். ஆனால் நான் சொல்கிறேன், நெகிழ்ந்தா ஒன்று இறங்குது. இப்போ சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கடவுளை நோக்கி ஒரு அடி வச்சா கடவுள் நம்மளை நோக்கி பத்து அடி வைக்கிறாங்க. இதெல்லாம் சாதாரணமாக நம்ம ஸ்கூலில் காலேஜில் படிக்கும் போதே அதெல்லாம் புரியுது இல்லை நமக்கு. அது உண்மை. எப்படின்னா அந்த அந்த நன்றி உணர்வு ரொம்ப டீப்பாக போகும்போது உள்ளே இறங்குது சக்தி, நிஜமாக இறங்குது. அதை எப்படி நான் ரிலேட் பண்ணுறேன் அப்படின்னா, தவமெல்லாம் பண்ணி நான் இங்கிருந்து இங்கிருந்து தவம்னா இவர் மகரிஷி சொல்கிற தவமெல்லாம் பண்ணிட்டு நான் வந்து இந்த மூலாதாரத்திலேருந்து எழுந்து அப்படி போய் அந்த சூரியன் வரைக்கும் போய் நிற்கும் போது ஒரு எனர்ஜி இறங்கும் உள்ள, இறங்கித்து, எப்போ பாரு இல்லை இறங்கித்து. ஆனால் அது வந்து என்ன ஆயிடுத்து, நான் மூச்சை இழுத்துண்டே, அது என்னன்னா மூச்சை இழுத்து கொண்டேன்றது பண்ண பண்ணாதனால என்ன எஃபெக்ட் ஆயிடுதுன்னா, அவ்வளோ தூரம் இழுக்க என்னால் முடியும், தம் கட்டி இழுத்துருவேன். நான் வந்து இமேஜினேஷனில் நான் வந்து சூரிய களம் வரைக்கும், சூரியனுக்குள்ள வரைக்கும் போகும்போதும் இழுத்துட்டே இருந்துட்டேன். அதாவது இங்கிருந்து இழுக்க சொல்வார் இல்லையா, உள்மூச்சு வாங்கி கொண்டேன்னு நல்லா இழுத்துட்டேன். அது என்ன இழுத்து அப்படின்னா, இந்த இடத்துல இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக காற்று இப்படி போகுது இல்லை, அதோட கொஞ்சம் ஸ்தூலமாக கொஞ்சம் நீரும் எச்ச அந்த மாதிரி ஏதோ ஒன்று போயிடுது, போக ஆரம்பிச்சிடுது. அது என்ன ஆயிடுத்துன்னா, இப்போது நம்ம வந்து உயிர் உயிர் காற்று வந்து உயிர் காத்துன்றோம்ல, காற்று இருக்குது, காற்றுக்கு இடையில உயிர் இருக்குது, உயிருக்கு இடையில அந்த உயிர் போட உயிர் போட பொருள் இருக்குது பார்த்தீங்களா, அது ஊடுருவி கொண்டே இருக்குது நமக்கு. அது ஒரு சக்தி தான். என்ன நம்ம ட்ராவல் பண்ணுறோம், நம்ம அதை இழுக்கிறோம், உள்ளே விடுறோமே தவிர அது ஸ்டேபிளாக இருக்கிற ஒரு வஸ்து தானே. அதுதான் மேலே ஏறணும். நான் கூட நினச்சேன், குண்டலினினா நீராக இருக்கிற சுக்கிலமும் ஸ்ரோனித்தமும் மேலே ஏறணுமா, அப்போனா எப்படி ஏறும் புரியல. சரி, அப்போ வந்து கீழே கீழ் உஷ்ணம் பெருகினா அந்த அந்த அது ஸ்டீம் ஃபார்ம் ஆகும்ல, உஷ்ணம் பெருகினா அந்த மாதிரி ஸ்டீம் ஃபார்ம் ஆகி அந்த ஸ்டீம் வடிவில் அது ஏறுமா அப்படின்னா அதுவும் டேஞ்சரஸ். ஸ்டீம்ன்றதும் உங்களுக்கு வந்து என்ன பார்க்கலாமே, அந்த மாதிரியும் கிடையாது அது. அப் அது வந்து எனக்கே புரிஞ்சுது. அப்போ தான் நான் நினச்சேன், கம்முன்னு இருக்கலாம், நம்மளே வலுக்கட்டாயமாக இங்கிருந்து இழுத்து கொண்டு போய் அங்கே வைக்கிறது தானே பிரச்சனை. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுனால தான் நான் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணுறேன். இல்லைன்னா எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்கிறேன், அம்மா சூப்பர், நாளைக்கே நானும் அவ்வளோதான், ம் சக்தியோட சக்தியாக சிவமோட சிவமாக கலந்து, இன்னும் இந்த பேரெல்லாம் சொன்னால் கூட வம்பு வரும், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. சக்தி குலம் சிவகுலம்னு வேதாத்திரி மகர்ஷி சொல்கிறாருல்ல, அதுதான். அலைக்குள்ளேயும் நிலைக்குள்ளேயும் நுழைஞ்சு நிலைச்சு நின்று எனக்குள்ளேயே நிலை பொருளை அலையாக்கி உள்ளத்தை இது பண்ணி அது இதுன்னு என்னென்னமோ சொல்லிட்டு மறுநாள் நான் பண்ணுறேன், இப்படி ஏறிடுது. அதுலேருந்து பயமாயிட்டு நிறைய நிஜமான மூச்சே எனக்கு வரல. என்ன பண்ணுறது, யார்கிட்ட சொன்னாலும் இதுக்கு எனக்கு வந்து விடையும் கிடைக்கல, ஒன்றும் இல்லை, எனக்கு யாரும் தெரியும் இல்லை. நான் என்ன பண்ணிட்டேன், பேசாமல் சாப்பிட்றது தூங்குறது, வேற ஒன்றுமே செய்ய மாட்டேன். ஏன்னா நல்லா சாப்பிடுவேன், சாப்பிட்டோன்னே தூக்கம் வந்துருமா, நிம்மதியாக தூங்குவேன். தூங்கும்போது இயல்பாக மூச்சு விட்டுருவேன். இப்படித்தான் என்ன நான் காப்பாற்றினேன். ரொம்ப டேஞ்சரஸாக போயிடுது. ஸோ அதனால அந்த அந்த டெக்னிக்கலாக குண்டலினி எழுப்புறது அதெல்லாத்தையும் நான் விட்டுட்டேன். நல்லா கேளுங்க, இப்போ எல்லாரும் சொல்லித்தரவங்கெல்லாம் தவமெல்லாம் சொல்லித்தருவோம், அதுக்கெல்லாம் ஆள் நிறைய இருக்குது. என்ன மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் நான் சொல்கிறது என்னன்னு புரியலாம். இது கொஞ்சம் கைடன்ஸாக கூட இருக்கலாம். ஏன் அப்படின்னா இதுக்கெல்லாம் எனக்கு நடந்தது, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ரொம்ப உணர்வுல இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். இப்படி ஏறிடும், ஸ்தூலமாகவே ஏறிடுத்து. அதுக்கப்புறம் நிலையான மூச்சு எப்படி வரும், நார்மலாக ஒரு பாடி வச்சுட்டு இருக்கும்போது எப்படி மூச்சு விடணுன்றது எனக்கு மறந்து போயிடுது. இப்போ தான் வந்து என்னுடைய கசின் வராங்க. அவன் வந்து டூ தௌசண்ட் ரொம்ப லேட்டஸ்ட்டாக இப்போ ஒரு டூ த்ரீ இயர்ஸாக தான் அவள் கூட நான் இந்த மாதிரி டீப்பாக இந்த மாதிரி ஆறுதுப்பா என்னை காப்பாற்றுப்பா அப்படின்லாம் சொன்னேன். அப்போ வந்து இருமா நான் கேட்குறேன், தேவான்னு ஒருத்தர் தெரியும் அவர்கிட்ட சொல்கிறேன்னா, அவரும் எனக்கு இதுக்கு தீர்வு சொல்ல முடியல. அவருக்கும் இன்னொருத்தர் யாருமே தீர்வுன்னு சொல்ல முடியல. இப்போ ஒரே தீர்வுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது தான். அப்படி பார்த்தீங்கன்னா எப்பயாவது ஒரு தடவை இந்த மகாவிஷ்ணுன்னு ஒருத்தர் பேசுகிறாருல்ல, அந்த பையன் வந்து சொல்லும்போது இந்த மாதிரி அவர் எதுக்கு சொன்னார் அதுன்னு எனக்கு தெரியாது. அந்த பையன் சொன்னது என்னன்னா, இந்த மாதிரி ஏதாவது ஆயிடுத்துன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒன்லி தூக்கம் தான் உங்களுக்கு பெஸ்ட்டு. சாப்பிட்டு ஒன்றுமே பண்ணக்கூடாது, ஒரு பயிற்சியும் பண்ணாமல் தூங்குங்க. இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, மெய்ப்பொருள் அடையிறதுக்கு எதுவுமே செய்ய வேணாம். ஆனால் நம்மளால முடியாது, செய்யாமல் இருக்க முடியாது. ம் வடிவேல் சார் சொல்லுவார்ல, ஒன்றும் இல்லை, எதுவும் செய்யாமல் இருந்து பாருன்னு. அது ரொம்ப கஷ்டம். இப்போ நான் வந்து உருவ வழிபாட்டுலேருந்து உள் வந்து வர்றதுக்கு நான் கஷ்டப்பட்டேன்னு சொன்னேனே, அது கூட கஷ்டம் இல்லை இன்னும் பார்த்தேன்னா பார்த்தீங்கன்னா. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன், நல்லது பாலபிஷேகம் பண்ணால் வேற ஒன்று பேரலாக வரும். அந்த பின்விளைவு தத்துவம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நியூட்டன் தேர்ட்ல, அது வந்து எனக்கு அப்ளை ஆகும்னு சொல்லி பயந்துட்டு அந்த கட்டத்தில் நான் என்ன பண்ணிட்டேன், உருவத்தை கடவுளாக நினைக்கிறத விட்டுட்டேன். ஏன் அப்படின்னா அது வேற ஒன்றுத்தையும் கொண்டு வரதுனால நெகட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ்ன்ற மாதிரி நான் என்ன பண்ணிட்டேன், விட்டுட்டேன். எதுக்கு பார்த்தா தான் நல்லதுன்னு நினச்சி ஒன்று நினைக்கிறோம், அப்போ ஏன் கெட்டது பேரலாக வருது? அப்போ கெட்டது நல்லது இதுக்குள்ளே மாட்ட வேணாம் நம்ம போன்றதுனால, இந்த பயத்தினால, தெய்வத்து மேல இருக்கிற பக்தி பயத்தினால அப்படியே நான் விட்டுட்டதுனால எனக்கு சிலை வழிபாடை விடு அப்படின்னு விடுன்னு இல்லை, சிலை வழிபாட்டில் ஒன்றும் இல்லை, அது ஒரு எலிமெண்ட்ரி லெவல் தான் அப்படின்னு மகரிஷி சொல்லும்போது அபாடா அப்படின்னு இருந்தது. ஈஸியாகவும் இருந்தது. ஈஸியாக இருந்த எனக்கே ரெண்டு மூணு வருஷம் அந்த மாதிரி நாலு வருஷம்னு வச்சுக்கோங்களேன், கம்ப்ளீட்டாக அந்த உருவத்திலிருந்து எனர்ஜியாக்கி எனர்ஜியை ஒளியாக்கி ஒளியையும் அருள் ஒளியாக்கிறதுக்கு முயற்சி இப்போ நடந்துட்டுருக்கு. ஸோ எனி திங், நான் என்ன ரொம்ப ஈஸியான மெத்தட் ஒன்றே ஒன்று, இதுக்கு உணர்வுக்குள்ளே போனாதான் அந்த தெய்வத்தை புரிஞ்சுக்க முடியும். இப்போ குடும்ப பிரச்சனையெல்லாம் எப்படி தீரும், ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே இருக்கிற பிரச்சனையெல்லாம் எப்படி தீரும் அப்படின்னா, தீரும் எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, நான் பட்டு அனுபவிச்சு சொல்கிறேன். தீரும் எப்படி அப்படின்னா, அந்த நிலைச்ச பொருள் தான் நமக்கு வேணும்னு நின்றுட்டோம்னு வச்சுக்கோங்க. உணர்வுக்குள்ளே போய் உணர்வோடு உணர்வாக உணர்றோம், கொஞ்சம் கொஞ்சம் நிமிஷமாவது ஒரு நாளைக்கு உணர்றோம், இல்லை ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டாவது உணர்றோம் அப்படின்னு இந்த தன்மை வளர்ந்து கொண்டே போகும்போது நம்ம இயற்கை தன்மை அதுதான்றதுனால அதில் நம்ம நிலைக்க வாய் நிலைக்க வச்சுடுவோம், நம்மள நம்ம தாண்டி அதில் நிலைச்சு போயிடுவோம். அப்போது இதெல்லாம் தானாக சரியாகும். ஏன் சரியாகும்னு நான் சொல்கிறேங்க, எந்த மேஜிக்கும் இல்லை. நீங்களும் அலைஞ்ச, இப்போ ஒரு அலை வருது, ஒருத்தரோட ஒருத்தரோட கர்மா நம்மளை வந்து தாக்கு, ஒன்றும் இல்லை, ஏகப்பட்டது நம்மளை தாக்கின்னு இருக்கு. ஆனால் நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒன்று வந்து ஒன்று தாக்குது, நீங்கள் பதில் விளைவாக நீ எமினேட் பண்ணாதான் இதுவும் அதுவும் தாக்கி அந்த வேவெல்லாம் தாக்கி அந்த வேவே கொலாப்ஸ் ஆகி குழடு பரியாகி உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத நிலை வரும். ஆனால் நீங்கள் நிலைச்சிருக்கிறீங்க, ஒன்றும் பண்ணலை, அந்த வேவ் வருது, முட்டுது, மோதுது, நீங்கள் நிற்கிறீங்க, அப்படியே நிற்கிறீங்க, ஒன்றும் பண்ண கிடையாது, இது வருது, இதால் என்ன பண்ண முடியும், இதால் என்ன பண்ண முடியும்? ஆட்டம் ஆடிட்டு அடங்க வேண்டியதுதான், ஆட்டம் ஆடிட்டு அடங்கிட வேண்டியதுதான். இது ரொம்ப கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டம்தான். நான் அடித்து போட்டு நான் சொல்கிறேன், என் வாழ்க்கையில் நான் அடித்து போட்டது எதுவுமே இல்லை. எனக்கு சின்னதாக ஒன்று நடந்தால் போதும், அந்த ரிப்பல்சிவ் மூடு இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஒரு குளத்துல ஒரே ஒரு கல் ஏறிடும், அப்போ அந்த குளம் அப்படியே ஆகும், குளம் ஃபுல்லாக வரும். சில சமயம் பெரிய கல் போட்டிங்கன்னா குட்டை குளத்துக்குள்ளே அந்த குளம் ஃபுல்லாக வரும். அந்த சுடர் எப்போ நிற்கும்? இன்னொரு கல் போடாமல் அமைதியாக கம்முன்னு பார்த்துட்டே இருந்தோம்னா நின்றுட்டோம். ஆனால் இப்போ இந்த பிரபஞ்சம் அப்படியா இருக்குது? நம்ம ஒரு கல் போடுறோம், ஒரு எண்ணங்கிற ஒரு கல்லை போடுறோம். நம்மளை சுற்றி கோடானு கோடி கல் எல்லாரும் நிமிஷ போட்டுட்டே இருக்காங்க கண்டினியூஸாக. அப்போ எப்படி ஒரு குளத்துல எப்படி எப்படி நிற்கும் சுழல்? அந்த கட்டத்துக்குள்ளே நம்ம நிலைக்குள்ளே நிற்கணும்னு போது எவ்வளோ ஸ்டேபிளாக நிற்கணும். அதுக்கு என்ன நம்பிக்கை மட்டும்தான். நம்பிக்கைனா புரிதல், புரிதல். அந்த நிலைச்சி இருக்கிறதுலேருந்து தானே நம்ம அலையில வந்து மாட்டியிருக்கோம். ம் அந்த நிலைச்சிக்குள்ளே அப்படியே நிற்கணும். அஃபெக்ட் ஆகும். அப்போ இங்கெல்லாம் சலனம் வரும். இது ஒரே ஒன்றுக்கு சொல்கிறேன், இது மாதிரி நம்மளை சுற்றி கோடானு கோடி சுற்றின்னு இருக்கு. ம் நம்மளையே நோக்கியே ஒரு பத்து இருக்கும் நம்மளுடைய சொந்தங்கள் பந்தங்கள். ம் எனக்கு அவ்வளோதான், எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் யாரும் இல்லாதனால நான் சொல்கிறேன் வரும். ஸோ இது ஒன்றுமே இல்லை, அவன் என்னப்பா அவன் நல்லா இருக்கா யோசிச்சு அப்படின்னு நினைக்கிறது கூட நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணலாம். அதுதான் அந்த பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு சொல்கிறாங்களே. ஒரு பட்டர்ஃப்ளை அசைஞ்சதுன்னா ஏதோ ஒரு கிரகத்தில் அதோட எஃபெக்ட் தெரியும்னு. ஏன்? ஏன்னா நிலை பொருள் நிலைச்சுதானே இருக்கு. இந்த பிரபஞ்சம் தான் அசையுது. இந்த விண்கலத்திலிருந்து தான் அசைய ஆரம்பிக்கிறோம். விண்ணிலிருந்து தான் நம்ம விண்ணு காற்று காற்று தான் அசையுது. இப்போ விண்ணுன்னா கூட பியோர் விண்ணு ஒரு கட்டத்தில் இருக்குமா? வாய்ப்பே இல்லை. ஏன்னா விண்ணிலிருந்து தான் காற்று உருவாகுது. அப்போ விண்ணுலேயும் காற்று கலந்து அந்த கலப்படம் தான் இருக்குது. கொஞ்சோண்டு லைட்டர் வெரி லைட்டர்னு நம்ம வேணா போய்க்கலாமே ஒழிய டோட்டல் விண் அப்படின்னு வர முடியாது. ஏன்னா உருவாயிட்டே இருக்குது. ஸோ இப்போ இதில் நீங்கள் விண்ணை தாண்டதே பெரிய கஷ்டம். விண்ணை தாண்டி நம்ம வெளியில் போகிறதே பெரிய கஷ்டம். ஏன்னா விண்ணில் மாட்டினோம்னா அத்தோகதி, அங்கே ஜாலியாக இருக்கும் நம்மளுக்கு இல்லையா? ம் நம்ம மகரிஷியெல்லாம் பார்க்கலாம், அதுவும் நல்லது தான். இப்போ நம்மளை மாதிரி ஒரு அஞ்ஞானியெல்லாம் மேலே தூக்கணும்னா அவங்கெல்லாம் அங்கே இருக்கிறாங்க. அவர் சொல்லிட்டே போயிருக்காரு. இதில் நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? ம் பாகவதம் எழுதி, வேலுக்குடி கிருஷ்ணன் தான் எனக்கு ஆதி இல்லையா, அதனால நான் சொல்கிறேன். பாகவதம் எழுதி முடித்த உடனே கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணாராம், பாகவதத்துக்குள்ளே போய் உக்காந்துட்டாரு அப்படின்னு வேளுக்குடி கிருஷ்ணன் சொல்வார். ஸோ வார்த்தையே தெய்வமாயிட்டு ஆச்சா. அப்போ பாகவதம் தான் கிருஷ்ணர். ஏன்னா பாகவதத்துக்குள்ள கிருஷ்ணர் இருக்கார், அந்த வார்த்தைக்குள்ள தெய்வம் இருக்கு. இது இது வந்து இன்னும் நான் புத்தர் வந்து புத்தர் சொன்னதா நான் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, குழந்தையா இருக்கும்போதெல்லாம் புத்தர் வந்து இன்னும் வந்து அந்த சொர்க்கவாசல், சொர்க்கங்கிறது அல்டிமேட் முக்தி, அந்த சொர்க்கவாசல்ல தான் நிற்கிறாராம். அவர் உள்ள போவே இல்லை. ஏன் அப்படின்னா கடைசி ஆத்மா உள்ள போற வரைக்கும் நான் இருந்து அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சுட்டு எல்லாரையும் உள்ள அனுப்பிச்சிட்டு கட்சியை தான் நான் வந்து கதவு சாத்துவேன்னு சொன்னாராம். அது எங்கே பாவம் அவர் நின்றுட்டே இருக்காரு. அதே மாதிரி மகரிஷி சொல்லவே சொல்லிட்டாரு. நம்ம பீரியட்ல வாழ்ந்துட்டு இருந்த மகரிஷி அவர் என்ன சொல்லிட்டாரு, நீங்க எப்படியாகிலும் சக்தி கழகம் வரைக்கும் வந்துருங்க, அதுக்கப்புறம் என் கையை பிடிச்சிக்கோங்க, நான் அங்கதான் இருப்பேன். எப்படி எவ்வளோ ஒரு ஸ்வீட்டான குரு. ஐயோ மூஞ்சியெல்லாம் அப்படியே ஃபுல்லாக எனக்கு புல்லரிக்குது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்வீட்னஸ், தன்னுடைய வழியை பார்த்துக்காம அவர் போய் அங்கே விண்ணில் நிற்கிறேங்கிறாரு. நீங்க வாங்க, எப்படியாவது வந்துடுங்க கண்ணுங்களா, அந்த இடத்துல என் கையை பிடிச்சு கொண்டே வாங்கன்றாரு.
ஸோ நம்ம அங்கே ஜாலியாக இருக்கோம். சத்குரு சி அது vedhathrium மகரிஷியை நம்ம பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம்? ம் வள்ளல் பெருமானை பார்த்தா அவர் இன்னும் இங்கேயே இன்னும் உலாவின்னு இருக்கார் அவர். அது அவர் வந்து அந்த அருள் ஒளியாகி அவரே ஐந்தொழில் ஆற்றல் செய்யறதுனால இங்கே தான் இருக்கார், நமக்குள்ளேயும் இருக்காரு. இப்போ பேசுறதுக்கு கூட அவராக இருக்கலாம் கொஞ்சம். ம் இன்னும் கொஞ்சம் என் என் கசனை தான் சொல்லுவா, ஏ பேசுகிறாருங்கப்பா, எல்லாரும் நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, நம்ம மூடுனா போதும், வாய மண்டையும் இந்த தாட்ஸ் எல்லாம் இல்லாமல் பண்ணிட்டாலே போதும். தாட்ஸ் எல்லாம் இல்லாமல் பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னா, நான் எடுத்துட்டு இருக்கிற குட்டி குட்டி டெக்னிக், நான் பட்டாடி ஜாலியாக கொஞ்சம் சொல்லிட்டு குட்டி டெக்னிக், மெயினாக தீப பயிற்சி தான். அது என்ன பண்ணுறதுன்னு நான் அந்த சீக்ரெட்டை சொல்கிறேன். நான் எல்லாரும் சொல்லிட்டாங்க தீப பயிற்சி சொல்லாத ஆளே கிடையாது. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் நான் எனக்கு என்ன நடந்தது அப்படின்னு நான் நாளைக்கு சொல்கிறேன். இப்படியே இருபது நிமிஷம் ஓட்டிடுறப்பா, கடைசி வரைக்கும் யார் பார்க்குறாங்களோ தெரியல. வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. உலகெல்லாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசை அருட்பெருஞ்ஜோதி.